உடுமலை அமராவதி அணையில் உபரி நீர் வெளியேற்றம், கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. tiruppur மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, மறையூர், காந்தலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடைவிடாமல் மழை பெய்து வருவதால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகமாக இருந்த நிலையில் தற்போது அணை நிரம்பியது. இதனால் பாதுகாப்பு கருதி ஆறு மற்றும் பிரதான கால்வாய் வழியாக உபரி நீர் 1500 கன அடி தற்சமயம் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்தால் அதிகப்படியான உபரி நீர் திறக்கப்படும் என்பதால் கரையோர கிராமங்களான கல்லாபுரம், ருத்தரபாளையம், கொழுமம், மடத்துக்குளம், கனியூர், காரத்தொழுவு உட்பட 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என பொதுப்பணித்துறை சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமராவதி அணையில் தற்சமயம் மொத்த 90 அடியில் 89.18 அடியாகவும் நீர்வரத்து வினாடிக்கு 1392 கன அடியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.